இறைவன் மிகப்பெரியவன். பசியாற்றுவோம் அறக்கட்டளை என்ற ஒன்றை தொடங்கியிருக்கிறோம். திருக்குரானை எத்தனையோ முறை படிக்கிறோம், தினமும் படிக்கிறோம். பல்வேறு விஷயங்களை திருக்குரான் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் திருக்குரானை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய வாழ்க்கையில இம்மையினுடைய வெற்றியா இருந்தாலும் சரி, நாம் நிச்சயம் ஒரு நாள் மரணிப்போம், கபருக்கு போக போறோம். கபருக்கு பிறகான மறுமையின் வெற்றியும் சரி, நிச்சயமாக திருக்குரானை எப்படி விளங்கி கொண்டு செயல்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு. இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுது, இறைவன் மீதுள்ள நேசத்தினால் ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவருக்கும் உணவளிப்பார்கள். அல் குரான் அத்தியாயம் 76 வசனம் 8. திருக்குரான்ல இது போல பல இடங்கள்ல ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவு கொடுக்க சொல்லி இறைவன் தூண்டுறான். நாம் அதற்கான வேலையை தொடர்ந்து செய்யணும். எப்ப வரைக்கும்? மரணிக்கிற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும்னு நிய்யத்து வச்சு இந்த பணியை நாம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேல 2 வருஷத்துக்கு நெருக்கமாக இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பல ஊர்களில் 70 ஊர்களுக்கும் மேலாக இந்த பசியாற்றுவோம் திட்டத்தின் வழியாக ஏழைகளுக்கு, உணவு தேவையுடையோர்களுக்கு, பல ஆதரவற்ற ஹோம்ல இருக்கவங்களுக்கு, மனநல காப்பகங்கள்ல இருக்கவங்களுக்கு, பிச்சை எடுத்துக்கொண்டு தெருவில் இருப்பவர்களுக்கு, கைதிகளுக்குன்னு பலவேறு பணிகளை இந்த பசியாற்றுவோம் செய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் இதற்கு உதவி இருக்கிறார்கள். இந்த 2 வருஷமா நம்மளோட இணைப்புல இருந்து இந்த திட்டத்திற்கு எவ்வளோ பேருக்கு உதவி செய்வதற்கு நிதி உதவி தந்து யாரென்றே தெரியாதவர்கள், யாருங்க உங்களுக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க தெரியாது, எங்கோ இருந்து யாரோ இறைவன் நம் மீதான அன்பை மக்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தியதனுடைய விளைவு. இந்த 2 வருஷம் நடந்த விஷயங்களை எல்லாம் அந்த பசியாற்றுவோம் திட்டத்துல என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் மிராக்கிள்ஸ், அப்படியான விஷயங்கள் தான். இன்றைக்கு இதை நாம் சீராக செய்வதற்கு இறைவன் தன்னுடைய சீராக இந்த அறக்கட்டளையை துவக்கி வைத்து நமக்கு அனுப்பி தந்திருக்கான் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம உணர வேண்டிய விஷயம். இதுல நாம் இணைந்து இந்த பணிகளை செய்யும் போது பல தியாகங்களை நிச்சயமாக செய்ய வேண்டியிருக்கும். நான் இந்த நிர்வாகிகளுக்கும் சரி, ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் சரி, நான் சொல்லிக்கக்கூடிய விஷயம், நிச்சயமாக பல தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும். தொடர்ந்து ஒரு நல்ல காரியத்தை நம்மளால் அவ்வளவு சாதாரணமா செஞ்சிட முடியாது. பலவேறு பிரச்சனை வரத்தான் வரும். அதையும் தாண்டி அல்லாஹ்வுக்காக இந்த பணிகளையும் நாம் தொடர்ந்து செய்யறோங்கும் போது அல்லாஹ் சோதனையின் முடிவுல இறுதி முடிவு நன்மையாகத்தான் நமக்கு வச்சிருக்கிறான்.
நிச்சயமாக நன்மையாகத்தான் வச்சிருக்கிறான். இந்த வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்வதற்கு நீங்கள் எதையும் இழக்க வேண்டி வரலாம். நபிமார்களுடைய வரலாறு நமக்கு அதுதான் சொல்லித் தருது. நீங்கள் குடும்பத்தை இழக்க வேண்டி வரலாம், நீங்கள் உங்கள் சொத்து சுகத்தை இழக்க வேண்டி வரலாம், உங்கள் பிள்ளைகளை இழக்க வேண்டி வரலாம், நீங்கள் சேர்த்து வச்சிருந்த பொக்கிஷங்களை இழக்க வேண்டி வரலாம், உங்களுடைய ஆரோக்கியத்தை இழக்க வேண்டி வரலாம், உங்கள் பிள்ளையை பலிபீடத்தில் வைக்க வேண்டி வரலாம், என்ன வேணா வரலாம். அதை சோதனையாக இறைவன் வச்சு பார்ப்பான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த நல்ல அறங்களை செய்வதற்காகத்தான் அல்லாஹ் என்னை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான் அப்படிங்கிறத முழுசா நம்பணும் அப்படின்னா நாம் இவற்றை எளிதாக அடுத்து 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 அடுத்துன்னு நம்மளால கொண்டு செல்ல முடியும், கொண்டு செல்லுவோம். அப்படி நாம வைராக்கியம் வைக்கும் போது, நம்ம வைக்கிற நிய்யத்தை அப்படி வைக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய நன்மை இறைவன் ரொம்ப லேசாக தந்துருவான். ஏன்னா நம்ம நிய்யத்தை ஏற்கனவே அப்படி வச்சிட்டோம். அல்ல நான் உனக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரண்டர் பண்றேன் அப்படின்னு நிய்யத்து வைக்கும்போது நமக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். நான் நிய்யத்து வச்சு கொண்டு ஓடுறேன், நிச்சயமாக அல்லாஹ் இந்த பணிகளை லேசாக்கி தருவான் அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத வைராக்கியம். பலிபீடத்திலே எல்லாத்தையும் வச்சுட்டு தான் இங்க வந்து நான் நிக்கிறேன். பின்னாடி அத்தனை அச்சுறுத்தல்களும் வலிகளும் வேதனைகளும் நோவினைகளும் சோதனைகளும் எத்தனையோ அவதூறுகளும் எவ்வளவோ கேவலமான பட்டங்களும் இன்னொரு மூலையில் என்னுடைய மூளைக்கு நெருக்கத்தில் இருந்தாலும் அந்த விமர்சனங்கள் அத்தனையும் அல்லாஹ்வின் பலிபீடத்துல வச்சுட்டு தான் இங்க வந்து நான் நிக்கிறேன். இதை யாருக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இதை அல்லாஹ்விடமே இன்னொரு முறை நான் மிக நெருக்கமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நான் இது எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு இந்த வேலையை நான் செய்ய தொடங்கி இருக்கிறேன், இது எல்லாத்தையும் இங்க நிப்பாட்டிட்டு இந்த பணிகளை நான் செய்ய தொடங்கி இருக்கிறேன் அப்படின்னு. அதனாலதான் யாரென்றே தெரியாத சகோதரிகள் எல்லாம் இணைந்து இந்த பணிகளை இவ்வளவு அழகாக செய்வதற்கான வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நிச்சயமாக இது மிக சிறப்பான திட்டமாக வரணும். ஒவ்வொரு தெருவிலும் இருக்கிற பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு குழுவாக இது உருவாக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. பசியாற்றும் அறக்கட்டளையினுடைய நோக்கம் 2. ஒன்று, ஏழைகளுக்கும் உணவு தேவையுடையோருக்கும் ஆதரவற்றோருக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவு கொடுப்பது. இன்னொன்று, நம் வீட்டு பெண் பிள்ளைகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய கேவலமான மொபைல் கல்ச்சர்ல இருந்து அநாகரிகமான முறைகள்ல இருந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிற காதல் அப்படிங்கிற படிக்கிற பிள்ளை 13 வயசுல இருக்கிற இந்த டீனேஜ் காதல்ல இருந்து இந்த பிள்ளைகளை பாதுகாத்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுதலிருந்து இந்த பிள்ளைகளை பாதுகாப்பது, ஏழைகளுக்கு உணவளிப்பதும் பெண் பிள்ளைகளை பாதுகாப்பதும் பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து பாதுகாப்பது, வீட்டுல நடக்கக்கூடிய ஹராஸ்மெண்ட்ல இருந்து பாதுகாக்கிறதுங்கிற இந்த பணிகளை நாம் முன்னெடுத்து செய்யணும். நாங்களும் இதோட சேர்ந்து செயல்பட ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை பதிந்து கொண்டு தொடர்ந்து உங்கள் தெருவிலும் இந்த பணிகளை செய்ய தொடங்குங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ்வின் திருப்பெயரால் அவனுடைய கருணையின் பெயரால் உங்களுக்கு இந்த செய்தியை நான் அறிவிப்பு செய்தவளாக சேர்ந்து வேலை செய்வோம். கியாமத் நாள் வரைக்கும் இந்த பணிகள் தொடர்ந்து நடப்பதற்கு இறைவன் அருள் செய்வானாக. இந்த பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிற அத்தனை கண்மணிகளையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள் என்ற காரணத்தினால் அல்லாஹ் இது அத்தனையும் வழிநடத்தி இதை சிறப்பாக்கி வெற்றியை தருவானாக. ஆமீன்.